ஒரு கிலோ புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் ஊற வைக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆறு கிலோ உங்களுக்கு உபரி கிடைக்கும். இந்த மக்காச்சோள புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு கொடுக்கலாம், எருமைகளுக்கு கொடுக்கலாம், வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகளுக்கு கூட கொடுக்கலாம், ஈவன் கோழிகளுக்கு கூட நீங்கள் வந்து தீவனமாக கொடுக்கலாம். நார்த் இந்தியாவில் வந்து உங்களுக்கு கிடைக்குது, பட் சவுத் இந்தியாவுக்கு நம்ம தான் ஃபஸ்ட்டுங்க, நம்ம தான் முதன் முறை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நான் சதீஷ்குமார். என்னோட கம்பெனி பார்த்தீங்கன்னா C S R Feeds Coimbatore. எங்களுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள புண்ணாக்கு.
விவசாயிகளுக்கு மத்தியில இந்த மக்காச்சோள புண்ணாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு. ஸோ மக்காச்சோள புண்ணாக்குனா என்ன, தெளிவாக சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. நம்ம C S R Feeds பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதன் முறையாக மக்காச்சோள புண்ணாக்கு அறிமுகப்படுத்தி தமிழ்நாடு பூரா நம்ம மார்க்கெட் பண்ணிட்டு வரோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய தீவன பற்றாக்குறையை வந்து நிவர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்தும் புரதச்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கெடுதலும் கிடையாது. மாட்டில் வந்து பாலினுடைய டெஸ்ட் அண்ட் எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா அதிகமாகுது. ப்ளஸ் நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான பிரச்சனையும் வராது. மாட்டுக்கு மலட்டுத்தன்மை, பாலில் வாசம் அடிக்கிறது, இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஸோ இது ஒரு அருமையான ஒரு மாட்டு தீவனங்க.
அதாவது இந்த மக்காச்சோள புண்ணாக்கு அப்படிங்கிறது எப்படி தயாரிக்கிறாங்க, அதை அந்த ப்ராசஸை பற்றி எப்படி தெளிவாக சொல்லுங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்காச்சோளத்தை வந்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு தான் கிடைக்கும். மக்காச்சோள கருதுல பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெம்ஸ், கார்ன் ஜெம்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கார்ன் ஜெம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து சதவீதம் மட்டுமே இருக்கும். அந்த ஐந்து சதவீத கார்ன் ஜெம்ஸ் எடுத்து தான் நம்ம வந்து மக்காச்சோள புண்ணாக்கு வந்து நம்ம தயாரிக்கிறோம். ஸோ இந்த மக்காச்சோள ஆயில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில், வடநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சமையல் எண்ணெயாக பயன்படுது. அதனுடைய பை ப்ராடக்ட் தான் இந்த புண்ணாக்கு. இது வந்து மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கப்படுது.
அதாவது நார்மலாக விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய மற்ற வகையான புண்ணாக்குகளை காட்டிலும் இந்த மக்காச்சோள புண்ணாக்குல என்ன வித்தியாசம் இருக்கு?
பொதுவாக விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நம்ம மக்காச்சோள புண்ணாக்கு பயன்படுத்தும் போது என்ன ஒரு வித்தியாசம் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து மடங்கு உபரி ஆகுதுங்க. ஸோ ஒரு கிலோ புண்ணாக்கு ஐந்து மடங்கு தண்ணி கொடுக்கும் பொழுது ஆறு மடங்கு உங்களுக்கு மக்காச்சோள புண்ணாக்கு உபரி கிடைக்குது. அப்படி உபரி கிடைக்கும் பொழுது விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா தீவன செலவு குறைவு குறையும். நீங்கள் அஞ்சு கிலோ செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒரு கிலோவுக்கு செலவு பண்ணால் போதும். மற்ற புண்ணாக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வச்சா ஒரு குறைந்தபட்ச உபரி கிடைக்கும். பட் இந்த மக்காச்சோள புண்ணாக்குல பார்த்தீங்கன்னா ஐந்து மடங்கு நம்மளுக்கு உபரி கிடைக்குது.
அதாவது எப்படி எந்த மாதிரியான சைஸ் பேக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ சிப்போ நாற்பது கிலோ சிப்போன்னு ரெண்டு விதமாக இருக்குதுங்க. மாடுகளுடைய எண்ணிக்கையை பொறுத்து, விவசாயிகளுடைய தேவையை பொறுத்து அவங்க எடுத்துக்கலாங்க.
ஒரு மாட்டுக்கு எவ்வளவு கொடுத்தா கரெக்டா இருக்குங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா மாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாட்டுக்கும் தீவனத்தினுடைய அளவு வேறுபடும். அவங்க எந்த மாதிரியான விவச விவசாயிகள் வந்து எந்த மாதிரியான தீவனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாஸ் நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மக்காச்சோள தீவ புண்ணாக்கு வந்து நம்ம ஆட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக தவிடு கொடுப்பாங்க, பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுப்பாங்க, பொட்டு வைப்பாங்க, பருத்தி கொட்டை ஆட்டி ஊத்துறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆர்கானிக்கான தீவனங்கள் கொடுக்கும்பொழுது இதுவும் நம்மளது ஆர்கானிக் தான். ஸோ அதோட சேர்த்து தாராளமாக கொடுக்கலாம். ஒரு மாட்டுக்கு பால் கறக்கிற மாட்டுக்கு ஒரு நாலு லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாட்டுக்கு ஒரு அரை கிலோ வேலைக்கு நம்ம கொடுக்கலாங்க. அரை கிலோ புண்ணாக்கு அப்படின்னா அதில் ரெண்டரை லிட்டர் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு மூணு கிலோ வரைக்கும் உபரி கிடைக்கும். நம்ம மக்காச்சோள புண்ணாக்கினுடைய உபரித்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலையில தான் இருக்கும். ஸோ அதனால வந்து விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாம்.
இந்த மக்காச்சோள புண்ணாக்கை பொறுத்த வரைக்கும் மாடுகளுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியுங்களா, இல்லை வேற ஏதாவது அனிமல்களுக்குமே கொடுக்கலாங்களா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த மக்காச்சோள புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு கொடுக்கலாம், எருமைகளுக்கு கொடுக்கலாம், வெள்ளாடுகள் செம்மறி ஆடுகளுக்கு கூட கொடுக்கலாம், ஈவன் கோழிகளுக்கு கூட நீங்கள் வந்து தீவனமாக கொடுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை கேட்டால் கூட நாங்கள் வந்துட்டு அனுப்பிச்சி விட்றோங்க. ஏன்னா இது ஒரு புதிய தீவனம் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். புதுசாக இருக்குது, வாங்கி போட்டு பார்க்கலாம், மாடுகளுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதே சமயத்தில் புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. பட் அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கு நம்ம இதை கொடுத்து சாம்பிள் பார்த்துருக்கோம். விவசாயிகள்கிட்ட நம்ம ஃபீட்பேக், அதாவது அவங்களுடைய ரெவ்யூ என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மூட்டை கேட்டாலும் நம்ம வந்து கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். மேற்கொண்டு அவங்க டீலர்ஷிப்பு அல்லது வந்து கடைகளுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க எல்லா விதமான தகவலும் உங்களுக்கு கொடுப்பாங்க.